ஐபிஎல் பதினெட்டாவது சீசனுக்கான அட்டவணை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு சாதகமாக இருப்பதாக கிரிக்கெட் விமர்சகர் ஆகாஷ் சோப்ரா கணித்து கூறியுள்ளார். வேறு எந்த அணிக்கும் இல்லாத ஜாக்பாட் கிடைத்துள்ளதாம். ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் மொத்தம் எழுபத்தி நான்கு போட்டிகள் அறுபத்தைந்து நாட்களாக நடைபெறவுள்ளது. மார்ச் இருபத்திரண்டாம் தேதி முதல் லீக் ஆட்டம் நடைபெறும். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு இடையில் முதல் லீக் போட்டி கொல்கத்தாவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. லீக் போட்டிகள் மே பதினெட்டாம் தேதியுடன் நிறைவு பெறும். இதனைத் தொடர்ந்து குவாலிபயர் ஒன்று மே இருபதாம் தேதி ஹைதராபாத்தில் நடைபெறும். அடுத்து மே இருபத்தோராம் தேதி எலிமினேட்டர் போட்டி ஹைதராபாத்தில் நடைபெறும். அடுத்து மே இருபத்தி மூன்றாம் தேதி குவாலிபயர் இரண்டு ஆட்டம் கொல்கத்தாவில் நடைபெறும். மே இருபத்தைந்தாம் தேதி கொல்கத்தாவில் ஃபைனல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ள இந்திய அணி முன்னாள் வீரரும் பிரபல கிரிக்கெட் விமர்சகருமான ஆகாஷ் சோப்ரா, ஐபிஎல் பதினெட்டாவது சீசனுக்கான அட்டவணை சிஎஸ்கேவுக்கு சாதகமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதில் ஐபிஎல் பதினெட்டாவது சீசனுக்கான அட்டவணையை பார்த்து மகிழ்ச்சியடைந்த முதல் அணியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருக்கும். அந்த அணிக்கு ஏற்ற வகையில் அட்டவணை இருக்கிறது. பாருங்கள், அந்த அணிக்கு முதல் ஆறு போட்டிகளில் நான்கு போட்டிகள் சென்னையில் நடைபெறவுள்ளது. அந்த நான்கு போட்டிகளில் மூன்று போட்டிகளில் வென்றுவிட்டால் முதல் ஆறு போட்டிகளிலேயே அவர்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு அல்லது பத்து புள்ளிகள் கிடைத்துவிடும். இதனால் சுலபமாக பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேறிவிட முடியும் எனக் கூறினார். சிஎஸ்கே அட்டவணை மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி மும்பை இந்தியன்சுக்கு எதிராக எச். மார்ச் இருபத்தெட்டாம் தேதி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு எதிராக எச். மா.